நம்ம சேனலை பார்க்க இருக்கிற நண்பர்களே, சிவாஜி சார் முன்னர் காலகட்டங்களில் எப்படி மிகப்பெரிய நடிகராக இருந்தாரோ அதே மாதிரி சில நடிகர்களையுமே சிவாஜி சார் வளர்த்து விட்டுருக்காரு. அப்படி வளர்த்து விட்ட நடிகர்களுமே சிவாஜி சார் மாதிரி ஒரு சில நல்ல இடத்துக்கும் போயிருக்கவும் செஞ்சுருக்காங்க. அப்படி சிவாஜி சார் அறிமுகப்படுத்திய ஒரு நடிகரை சொல்லணும் அப்படின்னா நகைச்சுவை நடிகர் நாகேஷை சொல்லலாம். முன்னர் காலகட்டங்களில் காமெடியில் மிகப்பெரிய ஜாம்பவானாக இருந்தது நாகேஷ் தான். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்துக்கிட்டே இருந்தாலுமே ஒரு மிகச்சிறந்த காமெடி நடிகராகவும், ஒரு படத்துக்கு காமெடி தேவைப்படுது அப்படின்னா அந்த படத்துக்கு நாகேஷ் கண்டிப்பாக வந்து இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு நடிகரை அறிமுகப்படுத்தியதே நம்மளுடைய சிவாஜி சார் தான். இப்போ நாகேஷை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா அவருமே சிவாஜி சார் மேலே நல்ல மரியாதை வந்து வச்சிருக்காரு. நிறைய இன்டர்வியூஸில் பேசும்போது சிவாஜி சாரை பற்றி நிறைய விஷயங்களை கூட பேசியிருக்காரு. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சிவாஜி சாரை பார்த்து திருடன் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து நம்புவீங்களா? இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, எதுக்காக அவர் வந்து சிவாஜி சாரை திருடன் சொல்லி சொல்லணும்? ஏதாவது ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். முன்னர் காலகட்டங்களில் சிவாஜி சாரும் நாகேஷும் பல படங்களில் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. சினிமாவை தாண்டி இவங்க இருவருடைய நட்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் நாகேஷ் ரொம்பவே சிவாஜி சார் மாதிரி பிஸியாக நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரே நாளில் பல படங்களுக்கு நாகேஷ் வந்து கால் ஷீட் கொடுத்துருப்பாராம். அப்போது சிவாஜி சாரோட படத்துக்கு காலையில் 9 மணிக்கு கால் ஷீட் கொடுத்துருக்காரு. ஆனால் வேறு படத்தில் நடிச்சிட்டு இருந்ததுனால கொஞ்சம் தாமதமானோன்னே 11 மணிக்கு படப்பிடிப்புக்கு வந்திருக்காரு. இங்கே படக்குழு நாகேஷ்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்தவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. அப்படியே உள்ளே வந்தவர் திருடன் இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே வந்திருக்காரு. இதை பார்த்த பலருமே பக்கத்துல இருந்து ஜாடை காட்டியிருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து புரிஞ்சுக்கல. உள்ளே வந்த உடனேயே ஒருத்தர் நாற்காலியில் வந்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் மேலே கையை வச்சு என்ன இன்னும் திருடன் இன்னும் வரலையா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருக்காரு. பார்த்தா அது வேற யாரும் இல்லை, Sivaji sir. Sivaji sir makeup போட்டு நாற்காலியில் இருந்திருக்காரு. சிவாஜி சாரை பார்த்த உடனேயே நாகேஷ் டக்குன்னு ஷாக் ஆகிட்டாரு. ஷாக் ஆன உடனேயே சிவாஜி சாரை பார்த்து, அண்ணே திருடன் படத்தில் நீங்கள் சிறப்பாக நடிச்சிருந்தீங்க, உங்களுடைய நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் இப்படி சொன்னேன், நீங்கள் பராசக்தி சிவாஜி இல்லைண்ணே திருடன் சிவாஜி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இதை கேட்ட சிவாஜி என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, எப்படி சமாளிக்காம பாத்தியா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்தவர்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னாலுமே சிவாஜி சார் வந்து புரிஞ்சுக்கிட்டு பெருந்தன்மையா அப்படியா சரி அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிட்டாரு. இதை அப்போ கண்டுக்காம விட்ட நாகேஷ் ஒரு சில வருடங்களுக்கு கழிச்சு ஒரு பெரிய நடிகரை நம்ம இப்படி சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. சரி ஓகே, இப்போ நான் இதில் புரிஞ்சு கொண்ட விஷயம் என்ன அப்படின்னா, சிவாஜி சார் நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான் சினிமாவில் மிகப்பெரிய இடத்துல இருந்தாலுமே பல நடிகரை வளர்த்து விட்டுருக்காரு. அப்படிப்பட்ட பல நடிகர்கள் இப்படி சொன்னாலுமே பெருந்தன்மையாக அவர் மன்னிச்சு விடுறதும் பெருந்தன்மையாக அவர் வந்து ஓகே சொல்கிறதும் அது வந்து ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து இருக்குது. ஒரு மிகப்பெரிய நடிகருக்கு அதுவும் தான் பெஸ்ட்டான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட சிவாஜி சாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.